இங்கே பாருங்கள் எங்கள் சிவா பையனை. இது வந்து பக்கத்து காட்டுக்காரது. இது எங்கள் அவன் படுத்திருக்கிற காடு எங்களோடது இல்லை. அவன் பாருங்கள் எங்கே போய் யாராவது காடு ஓட்டிட்டாங்கன்னா போதும், அங்கே போய் இப்படி நடு காட்டில் பாருங்கள். இவன் ஏன் இப்படி பண்ணுறானே தெரியறதில்ல. யாருமே காடு ஓட்டக்கூடாது. காடு ஓட்டினா போய் அங்கே படுத்துக்கணும். நீட்டி அடித்து இப்போ காலையில் மணி எட்டு இருக்கும் பாருங்கள். இங்கே இவனை பாருங்கள். இவன் நடுக்காட்டில் படுக்கிறதில்ல, ஆனால் ஓட்டின காட்டில் தான் படுப்பான். காலையில் எட்டு மணிக்கு இப்படி தூங்குதுங்க. நைட்டு வெடிய வெடியவும் ஓட்டின காட்டில் தான் தூங்குதுங்க. வெடிஞ்சாலும் இப்படி தான் தூங்குதுங்க. அப்புறம் அப்படியே பக்கத்தில் தென்னந்தோப்பு அப்படியே வந்து இங்கே செட்டில் ஆகிடுவானுங்க. இந்த தென்னந்தோப்பு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு காடுமே எங்களுது இல்லை. ஆனால் அவங்க ஓட்டினாங்கன்னா இவங்க வந்து போய் அங்கே படுத்துக்குவாங்க. அவங்க விவசாயம் பண்ணாங்கன்னா திருப்பி இங்கே தோப்புக்கு வந்துடுவாங்க. நல்ல சிஸ்டம் வச்சுருக்குறாங்க.